நீட் தேர்வு ரத்துனாங்க, இது வரைக்கும் ரத்தே இல்லை. இப்ப முதலமைச்சர் கை விரிச்சிட்டாரு. நீதிமன்றத்தில் இருந்தனால நீதிமன்ற தீர்ப்பை எதுக்க முடியலன்னு நாங்களும் தான் அதான் சொல்லிட்டு இருந்தோம். அதிமுக ஆட்சியில அதான் தான் சொல்லிட்டு இருந்தோம். இன்னைக்கு உச்ச நீதிமன்ற தீர்ப்புக்கு எதிராக நாங்க இதை நடைமுறைப்படுத்த முடியாது என்று சொன்னோம். ஆனா வேண்டுமென்றே திட்டமிட்டு ஒரு தவறான தகவலை பரப்பி இளைஞர்களையும் பெற்றோர்களையும் ஏமாற்றி வாக்குகளை பெற்றுவிட்டு திராவிட முன்னேற்ற கழகம் வந்தா ஆட்சி அமைந்தவுடன் முதல் கையெழுத்து நீட் தேர்வு ரத்துன்னு சொன்னாங்க. இன்றைய முதலமைச்சர் சொன்னால் udhayanidhi stalin சொன்னாங்க. இன்னைக்கு என்ன, எங்களால முடியாது, ஏன்னா உச்ச நீதிமன்றம் தீர்ப்பு. அதைத்தானே நாங்களும் சொன்னோம். மக்களை ஏமாற்றுவதிலே வல்லவர்கள், அழகாக பேசுவாங்க, கவர்ச்சிகரமாக பேசுவாங்க, ஏமாந்துடாதீங்க. அது மட்டும் இல்ல, திரு udhayanidhi stalin சொன்னார், நீட் தேர்வை ரத்து செய்வதற்கு ரகசியம் இருக்குன்னு சொன்னார். இதுவரைக்கும் ரகசியத்தையே சொல்லல. தேர்தல் வர இருக்குது, சீக்கிரம் ரகசியத்தை சொல்லுங்க, மக்கள் ஆவலோட எதிர்பார்த்துட்டு இருக்கிறாங்க.